ஊறி கிடக்குன்னு நினைக்கிறேன். ஏய் உள்ள தொலைஞ்சிடாதீங்களா.
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஸோ இன்னைக்கு வந்து என்ன நாள்
இன்னைக்கு வந்து சுதந்திர தினம்.
இந்தியா என்ன நாள் தெரியுமா?
இன்னைக்கு வந்து சுதந்திர தினம்.
தெரியுமா?
எங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தி தாத்தா சுதந்திரம் வாங்கிட்டு போயிட்டாரு. இந்த நாங்க சுதந்திரமா தான் இருக்கிறோம்.
ஆமா,
அதான் இன்னைக்கு வந்து சூடா ஒரு வடை சுட்டு திங்கலான்ட்டு.
அதுவும் வித்தியாசமான வரேன்னு எங்க அம்மா சொல்லிட்டு இருக்கேன்.
வடை திடீர்னு வடை ஏ சூப்பரா இருக்கும்.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். வெயில் போதுமா, வெளிச்சத்திலே வீடியோ எடுக்கலாம்னு எங்க அம்மா வந்து நான் காலையில இருந்து கூப்பிட்டு இருக்கேன். எங்க அம்மாவுக்கு இப்பதான் டைம் கிடைச்சது.
ஆ
கிடைச்ச உடனே இப்ப எங்க போறேன்,
ஆ எது வீட்டுக்கார மாட்டேங்க. இங்க இருக்கிறதே ஒரு ஒரு வீடு தான் கண்டு இருக்குதே, ரெண்டே வீட்டுக்கார மட்டும் தான் இருக்காங்க.
பக்கத்துலயே ஒரு வீடு ரெண்டு வீடு தான் இருக்கு.
அவங்கள்ட்ட பேசல எனக்கு அவ்வளோதான் முடியாது. அம்மா வந்துட்டு போனாங்க, சீலை எடுத்து வந்து இந்த பாருமானே, அதான் சரி போய் பார்க்கலான்ட்டு போறாங்க.
போய் சேலைக்கு ரிவ்யூ கொடுத்துட்டு வரலாம்.
ஆமா சரியாடா.
அம்மா வந்து பெரிய ஃபேஷன்.
போயிட்டு என்ன இவ்வளவு விலைக்கு வாங்கிட்டீங்க, இல்ல இவ்வளவு கம்மியான விலையா, எவ்வளவு நல்லா இருக்கு, ஏதாவது சொல்லி கல அப்படியே கன்ஃபியூஸ் பண்ணிட்டு வரலாம்.
ஆமா, இல்ல இல்ல என்ன சொல்லலாம்னா இந்த கலருக்கு மேல அந்த கலர் எடுத்திருக்கலாம்,
அதம்மா அவ்வளோதான்.
ஆஹ் உங்களுக்கு சூப்பரா இருந்திருக்காது அப்படின்னு சொல்லி
அந்த கலர் உங்களுக்கு அந்த கலர் நல்லா இருக்கும், உங்களுக்கு இந்த கலர் நல்லா இருக்கும்னு வாங்க போய் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டு வரலாம்.
பாவம் அந்த அம்மா.
இந்த வீடியோ பார்த்து அந்த டைம் வராதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஸோ இதுதான் வந்து நம்ம வீட்டுக்கு எதிர்த்த வீடு.
எ எதிர்த்த வீடா?
கூச்சமா இருக்கு, இப்பதான் ரெண்டாவது டைம் போறேன். ஆமா, ஹலோ, வீடு அங்க இருக்குன்னா இதுதான் எதிர்த்த வீடு.
எதுக்காப்புல வீடே காணோம், காலி கிரவுண்டு இருக்கு.
ஒரே ஒரு கதை அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். கூச்சமா இருக்கு, வாங்க போலாம். சகஜமா போலாம், அப்பதான் சகஜமா இருக்கும். அண்ணா நல்லா இருக்கீங்களா? இது அருமையா இருக்கு அந்த சீலை. அங்க இருந்து பார்க்கும் போதே சூப்பரா இருந்துச்சு.
இது நல்லா இருக்குது. ஒண்ணு வேற எடுக்க மாட்டியாமா?
சூப்பரா இருக்கு.
ஏய் இது அம்மா இருக்குதுற அந்த கலரு சூப்பரா எடுத்துருக்குற.
இது சூப்பரா இருக்கு.
இது நல்லா இருக்குது. ஆ நல்லா இருக்குமா?
எலுமிச்சை பழ கலர் அருமையா இருக்கு.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
எனக்கு கொஞ்சம் பிடிச்ச பையன் தான் பிடிச்சிக்கிச்சு.
இல்ல இது சூப்பரா இருக்கு, இந்த சீலை சூப்பரா இருக்கு. உங்களுக்கு இந்த சீலை சூப்பரா இருக்கும்.
பாரு அம்மாவுக்கு செலக்ஷன் பண்ணுவேன்.
எனக்கான கலர் தாங்க வேணும். இதெல்லாம் நமக்கு இதெல்லாம் வரியா பிள்ளைங்க கட்டுறது இல்லை. நான் கட்டுற சேலை
இந்த சேரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
தரமாட்டாங்க, அது அவங்களுக்கு எடுத்தது.
சரி அம்மா கட்டிட்டு பாரு, ஒரு நாளைக்கு போய் பீரோ தாண்டி எடுத்து கட்டினா என்ன என்ன ஒரு நாளைக்கு அம்மா நல்லா இருக்குதுமா, நல்லா இருக்குது அம்மா. இதுவும் உங்ககிட்ட இந்த கலர் நல்லா தான் இருக்கும்.
எனக்கு இல்லைம்மா.
அதான் எல்லாம் நல்லா இருக்குது.
இருக்குது இருக்குது
நான் நான் பார்த்துருக்கிறேன். ம் அந்த கலர் நான் பார்த்துக்கிறேன். இதுல தான் உங்ககிட்ட இல்லை, இந்த கலர்லாம் எதுவுமே இல்லை உங்ககிட்ட.
என்ன தெரியல, பார்த்தேன்.
எல்லாமே பிடிச்சதுனால எடுத்து
எல்லாமே பிடிச்சதுனாலதான் எடுத்திருக்காங்க. சொல்லுங்க, உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சது?
எல்லாமே பிடிக்குது கண்ணு.
இல்ல ஏதோ ஒண்ணு சொல்லுங்க.
இல்லை எல்லாமே நல்லா இருக்குது அம்மா.
அல்லனா எனக்கு அந்த சீலை மாதிரி பிடிக்குது எனக்கு.
எல்லாம் நல்லா இருக்குது அம்மா.
அந்த சீலை தான் எனக்கு பிடிச்சி எடுத்தேன்.
சிமெண்ட் கலர் பிடிச்சிருக்குது, அது பிடிச்சிருந்தாம்மா.
எனக்கு பிடிச்சது அதான் அதான் பிடிச்சி எடுத்தேன்.
எனக்கு இது பிடிச்சிருக்கு.
எனக்கு பிடிச்சிருக்காரு
இது கூட நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்காதுங்க.
அம்மா, நல்லா இருக்குதுமா.
நூறு ஆனா ஆறுநூறுவா ஐநூறுரூவா கம்மி இல்லை கண்ணு.
இல்ல இல்ல சீலாம்மா நல்ல குவாலிட்டி. இது குவாலிட்டி நல்ல குவாலிட்டி. பசுமாட்டு சாணி
ஏன் என்ன பண்ணுவதை வச்சு?
சோறு கிடைச்சா கிடைக்காது, சாணி கிடைக்காது. பசு மாடு போடுற சாணிடா பள்ளிக்கூடம் வலிக்கிறதுக்கு. இங்க அண்ணா அங்க சாணியே கிடைக்காதுண்ணா.
அண்ணா அங்கெல்லாம் அடிச்சுக்குவாங்க.
சாணியை பயங்கர டிமாண்ட் அங்க. சாணி
மாடியில சமைக்கிறதுனால விறகு இல்ல, போய் வீடு வீடா போய் விறகு கேட்டுட்டு இருக்கோம்.
இருக்குதுல்ல, அதை எடுத்துட்டு வா.
இன்னைக்கு இந்த ஏணி தான் நமக்கு விறகு. அட்டே எங்க அப்பா பயங்கர வெயிட்டா இருக்கு.
அதான் மழை பெஞ்சால ஊறி கிடக்குன்னு நினைக்கிறேன். ஏய் உள்ளு தொலைஞ்சிடாதீங்கடா, ஆணி வேற இருக்குது பாத்து.
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. இது ஒண்ணு போதுமா? தெரியுமா?
எரியும் ஏறுமலையில வெயில் என்ன வெயில் கொளுத்துது.
இல்ல இல்ல இல்ல.
யாரியமே யாரியமே கள்ள தூக்கி போவலையே. சக்கரம் இல்லையா? கொண்டு வரணுட்டா?
ஐயோ
பள்ளிப்பாளையத்துக்காரனு காலே கத்தி விரலே வீச்சருவா.
ஆமா
இங்கண்ணா குச்சியெல்லாம் பேசிட்டீங்களா?
குச்சியா அது, ஏணிடா அது. ஏணி எல்லாம் உடைச்சாச்சு.
சரி ஏனியா
அம்மா உடைச்ச ஏணிக்கு எதுக்கு அருவா?
இந்த நாயெல்லாம் கொண்டு போச்சு. நான்
இது ஒரு வெட்டுக்கிளி.
இது வெட்டவழிமா குறுக்கால
புடி, கையில புடி, கையில புடி.
அது வெட்டு கண்ணு வெட்டு கீழே கீழே வச்சு பண்ணல வெட்ட வெட்ட அப்படிதான் அப்படிதான் போடு போடு ஒன்றும் வெட்டு வெட்டு அவ்வளோதான்.
வெட்டுமா? ஆஹா, நடுவுல ஸ்ட்ராங்கா இருக்குமே.
நான் கை கிட்ட வெட்டுக்கிளி.
திவி, நீ என்னை பார்க்கும் போது நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும் போது தான் நீ பார்த்திருப்ப.
ஆமாம்
காலேஜுக்கு முன்னாடி எனக்கு இன்னொரு லைஃப் இருக்கு.
ஆமாம். நீ பாத்தியா வர வெட்டுறத?
சின்ன பையனான லைஃப்.
உங்க வீட்டுக்காரனா வார்த்தையா சின்ன பையன் விரல்.
ஸ்கூல்ல வந்துங்கம்மா நான் வந்து கேங்ஸ்டரா இருந்தேன்.
கேங்ஸ்டர் கேங்ஸ்டர்னா அந்த ரவுடிங்க இருப்பாங்களேங்கம்மா, அதுக்கு தலைவரா இருந்தாருமா.
எனக்கு கீழே ஒரு இருபது பேரு.
அங்க இந்த பையன் படிக்கிற பையன் பயங்கரமான ரவுடியான ஆளுங்க அங்கே.
எனக்கு கீழேங்கம்மா ஒரு இருபது பேரு ரவுடியா இருந்தாங்க. நான் வந்து கேங்ஸ்டரா இருந்தேன். எனக்கு கீழே ஒரு இருபது பேரு
அது கேங் ஸ்டார் இல்ல, கேங்ஸ்டர்.
கேங்ஸ்டர் தான். ஒரு இருபது பேர் இருந்தாங்க. ஏதாவது சண்டேனா நாங்க தான் போய் தட்டி கேட்டுட்டு வருவோம்.
ஒரு மல்லிப்பூ வந்துருக்குது.
சண்டை போடுறதுக்கு காரணமே நீங்களா தான் இருப்பீங்க. இல்லைன்னா அடி வாங்கிட்டு இருப்பீங்க.
கும்பலா நின்று பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன வீடியோ எடுத்த மாதிரி தெரியல.
கட் பண்றது அங்கேயே கூட கட் பண்ணிக்கலாம். சரி, மேலே ஒவ்வொன்றும் நம்ம மேலே கீழே ஏறி இறங்கி அலைய முடியல.
தூக்கு தூக்கு. ஆமா,
ஸோ என்னென்ன வேணுமோ ஏ டு ஜெட் எல்லாமே இங்கே ரெடி பண்ணிட்டு மேலே போக போகிறோம். இங்கே ரெண்டு பேரும் அப்படி இப்படின்னு வேலை செய்கிறாங்க. ஆனால் அங்கே போனோன்னே ஐயோ அதை மறந்துட்டுமே, ஐயோ இதை மறந்துட்டுமே என்னதான் ஓட வைப்பாங்க.
இல்ல மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
ஓடிதான் ஆகணும். நீங்க தானே மேல வீடியோ.
ஆ யாருக்குண்ணே?
நான் மேலே வீடியோ வேணும் கேட்கல, பார்த்துட்டு இருக்கிற நீங்க தான் கேட்டிருக்கீங்க.
ஆ
அதனால ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க ப்ளீஸ்.
ஸோ அவர் கேட்டதுனால எல்லாம் ஒரு லைக் போட்டுருங்க. அவராலே முடியாமல் தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா
பாருங்க, இன்னைக்கு வடைக்கு வந்து ரெண்டு கேட் இருக்குது. ரெண்டு கேட்டு சீவி போட்டுக்கிறேன். கேட்லாம் சாப்பிட்டா ஹெல்த்தியான சத்து தானே, நம்ம அப்படியே சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அதே எப்படி வடை சுடுறது, நம்ம வடையில் போட்டுக்கணும். வடை என்ன பேர்? திடீர்னு வடை. திடீர்னு நம்ம பருப்பு ஊற வச்சு மணிக்கணக்கில் ஊற வச்சு செய்கிற வேலையே கிடையாது. நம்ம கடல பொட்டுக்கடலை இருந்தால் போதும், நம்ம டக்குன்னு ஒரு வடை சுட்டுக்கலாம்.
சரி, பொட்டுக்கல்லே இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க?
பொட்டுக்கடலை இல்லைன்னா துவரம் பருப்பு இருக்குல்ல, அதை ஊற வச்சு தான் செய்யணும்.
சரி, அதுவும் இல்லைன்னா என்ன பண்றது?
கம்முன்னு கம்முன்னு அடிச்சு தண்ணி குடிச்சு படுத்துட்டு கடலப்பாவு கடலப்பாவு இருந்தால் போண்டாக்கு சுட்டு கொடுத்தா ஓகேவா?
என்ன? சரி ஓகே. எது எதுவுமே இல்லைன்னா கம்மரிச்சு கொடுக்கறதா நல்லது.
சரி முடிஞ்சுட்டியா? அவ்வளோதான். தண்ணி குடிச்சு கம்மி வச்சு போட்டு வேலை முடிஞ்சுது.
ம்
எதுக்கு அதையும் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு.
நீ என்னென்ன ரெடி பண்ணிட்டு இருக்க?
நான் வந்து பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன், அப்புறமா வெங்காயம் அரிஞ்சிட்டு இருக்கேன், அப்புறமா அந்த கொத்தமல்லி இதெல்லாம் வந்துட்டு கழுவிட்டு கொஞ்சம் பொடி பொடியாக அரிஞ்சு வைக்கணும்.
இஞ்சி வந்து ஒரு பீஸ் நான் சின்ன சின்ன கட் பண்ணியிருக்கிறேன், இதையும் நம்ம போட்டுக்கலாம்.
வெறும் இஞ்சி மட்டுமா?
இல்லை இஞ்சி பூண்டு சோம்பு பச்சை மிளகா. அது பச்சை மிளகா ரெண்டு இருக்குது. காரத்துக்கு நான் ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா ஒரு வரமிளகா காரத்துக்கு நம்ம தேவைந்தது. ஒரு கட்டி பூண்டு உரிச்சிருக்கேன், இதையும் நான் போட்டுக்கலாம். ஓகே, கொஞ்சம் ஒரு ஸ்பூனு சோப்பு போட்டுக்கலாம். இது வந்து நான் அப்படியே தண்ணி ஊற்றாத பொருளை அப்படியே அரைச்சிக்கிறேன்.
அப்போ பொட்டுக்கடலை அரைக்கல,
போட்டுக்க இன்னொரு ஜாரில் அரைச்சிக்கலாம். இது ஆ ஆமாம் கண்ணு, இதை அப்படியே எடுத்து வச்சிரு.
தனித்தனியாக தான் அரைக்கணுமா?
இது பெரிய ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
சரி, இது மாடி கொண்டு போகிறதுக்கு என்னென்ன பொருள் வேணும் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆ அரிசி வேணும்,
சரி, எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்.
வடசட்டி எடுத்தாச்சு. இப்போ கரண்டி வேணும்,
ஓகே, கரண்டி எடுத்தாச்சு,
அடைக்கு எடுத்து போடுறதுக்கு குண்டா வேணும்.
அதையும் எடுத்தாச்சு.
பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வேணும்,
முக்கியமானது பெரிய டப்பா எடு, அது எடு.
ஓ, எண்ணெயும் எடுத்தாச்சு.
அந்த டப்பா.
பெரிய டப்பா தான் வேணுமாமா? சரி, இதுவா?
ஆ
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்டு உப்பு. உப்பு முக்கியமானது உப்பு வேணும்.
சொல்லுவேன் டைலாக் சொல்லு.
ஆமாம், உப்பு இல்லைன்னா அது குப்பைக்கு சமம்.
ஏன் உப்பு இல்லாம சாப்பிட மாட்டீங்களோ?
அது சுவையே வராது. உப்பு தான் சுவை.
கடல் தண்ணி கொஞ்சம் ஊத்தி சாப்பிடுவேன்.
ஆ சரி, போய் கடலில் போய் அள்ளிட்டு வா, ஒரு சோப்பு அள்ளிட்டு வா.
கடல் தண்ணி கொஞ்சம் ஊத்தி சாப்பிடுவேன்.
டிஷ்யூ வேணும்,
ஸோ டிஷ்யூ எடுத்தாச்சு.
முக்கியமான அதை எடுக்கிறேன் இதை எடுக்கிறேன்னா முக்கியமாக வடை சுடுறதுக்கு முக்கியமான பொருள் நம்ம வந்து பொட்டுக்கடலை தான் வடை சுட போகிறோம். இங்கே பாருங்க, நான் பொட்டுக்கடலை வந்து ஒரு கால் கிலோ பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். இது மிக்சியில் வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டாக நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிக்குவோம். இன்னும் ஒரு ஓட்டு ஓட்டிக்குவோம்.
தண்ணி ஊத்தாம இருக்கீங்க.
தண்ணி நம்ம அப்புறம் தான் ஊற்றிக்கணும். ஓகே.
தண்ணியெல்லாம் காலையிலேயே ஊத்தியாச்சு.
ஆ
ஏமா சொல்லுமா, தண்ணியெல்லாம் காலையிலேயே ஊத்திட்டேன் அப்படின்னு சொல்லுவேன்.
தண்ணியெல்லாம் ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றே வீடியோ வரும். என்னடா தண்ணி ஊற்றலன்னு என்னை பார்த்து கேட்டு எப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா?
இந்த காமெடியெல்லாம் பார்க்குறவங்க யாரும் சிரிக்க மாட்டாங்க.
ஆ தண்ணியெல்லாம் ஊற்றிக்கிட்டு அவங்க சொல்லிட்டு போகிறாங்க.
வேற காமெடி சொல்லுவேன். வேற காமெடி வேற காமெடி வந்ததுன்னா நான் அப்புறம் சொல்றேன். ஆ, பெனைட்டு இருக்குது.
இரு இரு, நம்ம எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். பேக்கில் தான் அரைச்சேன் பாருங்க. அப்படி கொஞ்சம் குருணை குருணையாக தான் இருக்கும், திப்பி திப்பியாக தான் அரைச்சிருக்கிறேன் நான். அடுத்தது இது கூட வந்து நம்ம கடல மாவு சேர்த்திக்குவோம். கடல மாவுங்கிற சாரி
கடலமாவா?
அரிசி
அரிசி மாவு.
எங்க அம்மாவுக்கு என்ன செய்யறதுன்னு குழப்பத்துல செஞ்சுட்டு இருக்கு.
எவ்வளோ வருது?
அம்மா போதா, ஒருத்தருக்கு ரெண்டு வடை தான் கணக்கு.
இன்னும் கொஞ்சோண்டு வழியா அப்படி காய்ச்சல் குழுன்னு இன்னும் கொஞ்சம் செஞ்சுக்கலாம்.
எல்லாமே எடுத்து வச்சாங்க. கடைசியில் அந்த தீப்பெட்டியை மறந்துட்டாங்க அடுப்பு எரிக்கிறதுக்கு, அதை எடுத்து வச்சிடலாம்.
அப்போ இது நம்ம பாரு இஞ்சி பூண்டு சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி இது நம்ம இதுலேயே சேர்த்துக்கலாம். நம்ம வடை மாவுக்குள்ளேயே சேர்த்துக்கலாம். இந்த வடை நீங்கள் திடீர்னு நம்ம வந்து பருப்பு ஊற வச்சுட்டு கஷ்டப்பட்டு சுட்டுக்கிட்டு நம்ம இருக்கணும். அப்படின்னா நம்ம வடை திங்கணும் ஒரு ஆசை இருந்தால் டக்கு நம்ம வீட்டில் பொட்டுக்கடலை இருந்ததுன்னா பொட்டுக்கடலையே அரிசி மாவும் போட்டு நம்ம எப்போ மாதிரி வெங்காயம் மிளகா போட்டு நம்ம சுட்டுக்குவோம்.
அப்ப அந்த அளவுக்கு வடை திங்கணும்னு ஆசையாக இருந்தால் கடையில் ஒரு பத்து ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம்.
அதுக்கு இங்கே எல்லாம் வடைக்கு ரோடுக்கு போகணும்னா இங்கே எங்கே வடை கிடைக்கும்? நம்ம பக்கத்தில் நம்ம பழைய ஊர்ல வடை பக்கத்துலேயே சொல்கிறாங்க. இங்கே எங்கே இங்கெல்லாம் கிடைக்குது.
அது வடையுமே வந்து குறிப்பிட்ட டைம் தான் கிடைக்கும்.
ஆமாம்,
அதனால வீட்லயே செஞ்சு சாப்பிடுங்க. அதான் ஹெல்தி, உடம்புக்கு ஆரோக்கியமானது.
நீங்க ஒரு வடைக்கடை போட்டுடலாம்ல, இங்க தான் கடை இல்லையோ?
வடை கடை போட்டு யாரும் வாங்குவாங்க.
போட்டாலும் நல்லா வியாபாரம் இல்லை. தேவையானதெல்லாம் எடுத்துட்டுமா? அரிசி மாவு எடுத்துக்கிட்டோம். அரிசி மாவு கம்மி இதுலேயே கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ஏன்னா வந்து நமக்கு வந்து இந்த பொட்டுக்கிழமை வந்து நம்ம பிடிச்சோம்னா நமக்கு புளிப்பு வராது. நம்ம அரிசி மாவு போட்டோம்னா கொஞ்சம் நம்ம புளிப்பு வரும். அதுக்கோசரம் தான் அரிசி மாவு ஒரு வந்து ஒரு ஐம்பது கிராம் சேர்த்திக்கிறோம். பாருங்க, உப்பு எல்லாமே இங்கே கூட போட்டுக்கலாம். தேவையான உப்பு. ஆ ஓகே, உப்பு தேவையான அளவு போட்டாச்சு.
ம் ஸோ எல்லா திங்ஸுமே எடுத்தாச்சு. இங்க பாருங்க, மேலே போகலாம். மாடியில் செய்கிற வீடியோ நல்லா தான் இருக்கும். ஆனால் மாடிக்கு கொண்டு போகிறது தான் கஷ்டம்.
துணி ஒரு கருத்து எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். தனி ஒரு சத்தம் கொடுக்கல, ஒரு துணி எடுத்து சொல்லுங்க அவனை.
பாருங்க நம்மளுடைய மாடி.
மேலே வந்து முடிஞ்சாச்சப்பா, வேத்தே போச்சு. எங்கே திடீர்னு இருட்டு வேற கட்டுதே படப்படு. இப்போ வடை சுடலாம் வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம் மொட்டை மாடியில்.
ம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் கடைசியில் வந்து உட்காரத்துக்கு சேர் எடுத்துகிட்டு வரல. அப்புறம் லிங்கேசன் ஓடி இருக்கான். சரி, முன்ன பின்ன விறகடுப்பு பற்றி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
ஓரளவுக்கு இருக்கு.
ஓரளவுக்கு பார்ப்போம். என்ன பண்ணிட்டு இருக்க?
அதான் எடுத்து வச்சு கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ம் வந்துட்டான். மறக்கக்கூடாது மறக்கக்கூடாதுன்னு நினச்சோம். ஆனால் எதையாவது மறந்துட்டு தான் வரோம்.
என்ன மறந்துடும் மேலே.
இந்தாங்கக்கா, உங்களுக்கான பொக்கிஷம்.
சரி ஓகேடா, அதுக்கு ஒன்று ரொம்ப தேங்க்ஸ்டா. அதுதானே உன்னை கேட்டேன் நான்.
அடுப்பு நீ தான் பத்துற, ரெசிபி நல்லா இல்லைன்னா அதுக்கு நீ தான் பொறுப்பு.
ஓகே, பேப்பர் என்ன
பாருங்க, ரெண்டு கேரட்டு நான் வீட்டில் வந்து ரெண்டு கேரட்டு சீவிட்டு வந்துருக்கிறேன்.
இல்லை, அது உள்ளே இருக்கட்டும்.
கருவேப்பிலை தழை, பெரிய வெங்காயம் கழுவு, பெரிய வெங்காயம் வந்து எத்தனை இருக்குன்னு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுருக்குறேன்.
அதை நான் நான் வச்சுக்கிறேன்.
நம்ம வெங்காயமாக தேவையான அளவுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வெங்காயம் கேரட்டெல்லாம் போட்டு இப்போ நான் நல்லா பேஞ்சிக்கிறேன். பாருங்க, என்ன தண்ணி ஊற்றலை, இதெல்லாம் பிணைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி பேஞ்சிக்குவோம்.
ஒரு அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு ரெண்டு பேர் போராடிட்டு இருக்காங்க.
ஏ தொட்டி வேணாம்டா, தொட்டி போட அம்மிங்க
பேப்பர் மேலேயே போட்டாச்சு.
ஓமகுண்டத்துக்கு பற்ற வைக்கிற மாதிரி. ஆஜிவி,
ம்
நாமிரதம் ஸ்ரீவரம் இப்படிதான் இருக்க மாட்டிருக்கு.
வந்து நல்லா நல்லா பிணைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா நம்ம வடை பேயிற மாதிரி இந்த பதத்துக்கு பெஞ்சிக்கலாம். பாருங்க.
இந்த ரெசிபி உனக்கு எப்படி தெரியும்?
ம் நானே வீடியோவில் தான் பார்த்தேன்.
யாரோ ஒருத்தங்க போட்டிருக்காங்க, அதை பார்த்துட்டு இப்போ நாம செய்கிறோம்.
அவ்வளோதான். ஆ அப்படி நாம் செஞ்சால் நாம் பார்த்து சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொன்னோம்னா இப்போ நம்ம வீடியோ பார்க்குறீங்க, நம்ம செஞ்சு சாப்பிடுவாங்கல்ல, அதுக்கு தான்.
கரெக்டு. ம் ஸோ இது எப்படி வருதுன்னு நாங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம்.
லைட்டா ஆயில் ஊற்றி உள்ள போட்டு விட்டுருங்க.
ஆமாம்,
முள்ள தள்ளிருங்க, கத்திக்கும், முள்ள தள்ளிருங்க.
எல்லாம் கரெக்டா இருக்கா?
ஏ வடை மாதிரி சூப்பராக இருக்குதா?
வடை வடை மாதிரி இல்லாம பின்ன பஜ்ஜி மாதிரியே இருக்கும்.
டேஸ்ட் செமையாக இருக்கும். இந்த சோம்பு வாசம், இந்த பூண்டு வாசம் எல்லாம் நல்லா இருக்குது.
ஸோ அடுப்பெல்லாம் பத்தியாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எல்லாம்
சுத்தமான ரேஷன் கடையில் வாங்கின பாம் ஆயில். பாம் ஆயில் தானே
பாமாயில் தான்,
சொல்லிடணும், உண்மையும் சொல்லிடணும்.
பாமாயில் தான்.
லிங்கேஸ்வரன் சாரோட மெசேஜ் தான் படிக்க போறேன்.
லிங்கேஷோட தம்பி, சி தங்கச்சி, தங்கச்சி
அவங்களும் அவங்களும் அவங்க மலேசியா கேர்ள், மலேசியா கேர்ள் ஃப்ரெண்டோட மெசேஜ்.
யா பார்த்தா தெரிஞ்சிடும்.
கேர்ள் ஃப்ரெண்ட் இல்ல தங்கச்சி.
ஏய் நீ ஃபர்ஸ்ட் அங்க ஸ்கிரீன்ல வந்து உட்காருவா.
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம சார் தான் மெசேஜ் பண்ணியிருக்காரு.
என்னன்னு?
திலகரை
சூப்பர் சாங், ஏன்னா அந்த பொண்ணு பாட்டு போட்டிருக்கு, அந்த பொண்ணு அதுக்கு தேங்க்யூன்னு சொல்லியிருக்கு.
நேரம் வைக்கல.
அதுக்கு சார் ஊன்னு சொல்லியிருக்காங்க, அந்த பொண்ணு ஊன்னு சொல்லியிருக்கு.
ம்
அப்புறமா என்ன பண்றீங்கன்னு கேட்டிருக்காங்க சார். சார் தான் ஃபர்ஸ்ட் கேட்டிருக்காரு.
இத்தனை நாள் கூடயே இருக்கேன், எனக்கு ஒரு மெசேஜ் ஒரு கமெண்ட் எதுவுமே போட்டதில்ல.
அவர் தான் எல்லாமே கேட்பாரு, அவர் தவிர யாரு
அப்புறம் சும்மா தான் இருக்கேன்னு அந்த பொண்ணு சொல்லிச்சு.
அதான் நான் போட்டு
அதோட விடலாம்ல. அந்த பொண்ணு திருப்பி நீங்க என்ன பண்றீங்கன்னு கூட கேட்கல. உடனே சாப்பிட்டாயா, சாப்பிட்டாச்சா, சாப்பிட்டியா,
ஆ இல்ல இல்ல நீங்க காமிங்க. ம் சாப்பிட்டியா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் தான்
சாப்பிட்டியான்னு அந்த பொண்ணு கூட என்ன பண்றீங்கன்னு கேட்கவே இல்லை. அடுத்து சும்மா தான் இருக்கேன்னு சொல்லி விட்டுருச்சு. சார் தான் ஊன்னு அமிச்சிட்டு சாப்பிட்டியான்னு ஒரு ரிப்ளை.
இத்தனை நாள் இல்ல ஓப்பனமா இது வரைக்கும் உன்கிட்ட ஏதோ ஒரு நாளாச்சும் சாப்பிட்டேன்னு கேட்டிருக்கான் அவன்.
எப்ப என் தமிழ் பண்பாடு பொறுத்தவரை
ஆனா இதுல
அவன் எது கேட்கறான்? அவன் தான் இங்க எங்க என் கையில தான் சாப்பிட்டு போறான். ஒரு நாள் அக்கா நீ சாப்பிட்டேன்னு கேட்டுக்கிறேடா.
இதுல வந்து ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, சாப்பிட்டியான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணைய வந்துட்டு நீ கேட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிட்டுன்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு.
ம் போடு. இதுல இருந்தே தெரியுது பச்சையான fake ID.
After this after this only அப்படின்னு அந்த பொண்ணு போட்டிருக்கு.
இதுல இருந்தே தெரிஞ்சிருச்சு இது ஒரு ஃபேக் ஐடின்னு.
அதுக்கு வந்துட்டு what is your age, உன்னோட வயசு என்ன அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டிருக்கு.
டைரக்டா ஏஜுக்கு போயிட்டான்
அந்த பொண்ணு கேட்டிருக்கு.
நான் கேட்கல.
அந்த பொண்ணு. அப்ப இது இது வந்து டவுட்டே தேவையில்ல, இது வந்து அக்மார்க் ஃபேக் ஐடி.
தங்கச்சி அஸ்மா தங்கச்சி
இல்ல ஃபேக் ஐடி. கால் பண்ணலாமா? ஆ இதுல இருந்தே தெரிஞ்சுச்சு.
யாரு யார் யார்
அந்த பிள்ளை அந்த பிள்ளை தான் கேட்டிருக்கு கால் பண்ணலாமா அண்ணா.
தாராளமா பண்ணலாம் தங்கச்சி.
ம் அதான் இவரு. ம்
நாங்க அதுக்கு எப்பயுமே ரெடியா தான் இருப்போம்.
you call you call for me, you call me, you call me. இதுலயே ஒரு சண்டை. நீ கால் பண்ணு, நீ கால் பண்ணு, நீ கால் பண்ணு.
ஐயோ அம்மா,
No no you call. Okay. ம் ஓய் டேய் லிங்கேசா, லிங்கேசா, இது வந்து ஃபேக் ஐடின்னு அப் அப்படியே தெரியுது.
ஆ இரு.
டவுட்டே வேண்டாம், இது ஒரு ஃபேக் ஐடி. இந்த ஃபேக் ஐடிக்கிட்டே அரை மணி நேரம் பேசுறியடா. ஃபோன் பேசுனியா?
ஆ
வாய்ஸ் எப்படி இருக்கு? அது ஒரு பையன், அது ஒரு பையன் ஏமாத்திட்டு இருக்கான்.
ஏமாந்துடக்கூடாதுன்னு பசங்களே வந்து இந்த மாதிரி வேணும்னே பசங்களுக்கு பசங்களே பொண்ணு மாதிரி மெசேஜ் பண்ணி காசுலாம் வாங்குவாங்க, காசு புடுங்குவாங்க.
ஐயோ ஐயோ, இவன் எதனாலும் நம்பி தொலைஞ்சுக்கிறான். என்ன மாதிரி
ஆனா லிங்கேஸ்லாம் ஏமாத்த முடியாதுங்கம்மா.
நான்
என்ன மாதிரி
லிங்கேஷ் அந்த பொண்ணு தான் ஏமாந்துட்டு போகணும்.
இல்ல காசு விஷயத்துல லிங்கேசனை யாரும் ஏமாத்த முடியாது.
அது ஏமாத்த முடியாது. காசுல பத்து பைசா நீங்க என்ன நீங்க வாய் வாய்ஸ் மாத்தி பேசுறா என்ன பண்ணாலும் லிங்கேச மட்டும் ஏமாத்த முடியாது. நீங்க
இப்போ கொஞ்சம் மணிக்கு தான் டிரான்ஸ்போர்ட் வந்து விட்டாங்க. ஸோ இப்போ என் வேலையெல்லாம் பார்த்துட்டு இப்போ தான் உங்கள் மெசேஜை பார்த்தேன். Sorry sorry.
ஏன்டா அடே சாரி சாரி, நானே அந்த மாதிரி பேசுவேன், எனக்கே அந்த மாதிரி பேச தெரியும்.
மலேசியாவுல வந்து மலே இருங்க இருங்க மல்
என்ன பாருங்க காஞ்சிச்சு. கொஞ்சம் நான் டெஸ்ட் பண்ண துருண்டு எடுத்து போட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து வடைக்கு வந்து தட்டி வச்சுக்கிறேன். அப்படியே நசுக்கி நசுக்கி போட்டுருக்காங்க பாருங்க. அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியானது பாருங்க.
ரொம்ப சிம்பிள்.
ரொம்ப சிம்பிள். வடை வேணால் டக்குன்னு நம்ம செஞ்சுக்கலாம். நானே இப்போ தான் ஃபஸ்ட்டு செய்கிறேன். நான் சாப்பிட்டு எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா இருக்கு. எனக்கு பொட்டுக்கடலை தானே, அதனால் ஒன்றும் நான் டேஸ்ட்லாம் மாறாது.
முறுக்கு டேஸ்ட் வரும்னு நினைக்கிறேன், I think. So ஃபைனலாக வந்து லைட்டு போட்டாச்சு, இருட்டு கட்டிருச்சு.
ஆமாம், எப்போ செஞ்சாலும் இருட்டாயிருது. வெயில் பயங்கரமாக அடிச்சது. சரி வெயில் போயிட்டுன்னு பார்த்தா இப்போ இருட்டாகி போச்சு.
ம்
ஒன்றுமே தெரியல. அந்த வெளிச்சத்துக்கு இது ஒன்றுமே தெரியல. இந்த பக்கமாக ஒன்றும் வெளிச்சம்
அம்மா தெரியுது, அது இந்த ஆங்கிள் இருந்து வச்சு தெரியல.
ஓ, அந்த பில்டிங் வரையும் தெரியுது.
பத்தாது.
நான் அங்க பாருங்க.
அது வடை வெந்துருச்சு. இப்போ வடை எடுத்துக்கலாம். எவ்வளோ சீக்கிரம் வடை பாருங்க, டக்கு டக்குன்னு வேலையாது நமக்கு.
சுவையான சூப்பரான வடை.
வடை ரெடிமேடு வடை.
இந்த லைட்டு வச்சா பூச்சி நிறையா வருதுன்னு சொல்லிட்டு இப்போ டார்ச் லைட் வச்சு சமைச்சிட்டு இருக்கோம். அதுக்கு தான் கொஞ்சம் நேரமாக சமைக்கலாம் நேரமாக சமைக்கலாம்னு சொல்கிறது. இருந்தாலும் இருட்டில் இப்படி விளக்கு வச்சு சமைக்கிறது ஒரு தனி சுகம்தான்.
அதே நம்ம வீட்டில் வெளிச்சத்தில் சமைச்சா அது ஒரு நல்லா பளிச்சுன்னு தெரியுமோ தெரியுமா வடையெல்லாம் கலர் எப்படின்னு.
அம்மா இந்த மாதிரி மாடியில் சமைக்கிறது வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு கண்ணுக்கு நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்காது. லைட்லாம் நம்ம லைட்டு செட் பண்ணி இருந்து லைட்டை கட்டி நம்ம போடுறது நான் நான் அதெல்லாம் ஓகேன்னு தான் சொல்லுவேன். லைட்டு நம்ம இன்னும் செட் பண்ணல. ம் பாருங்க நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒசரம் பாருங்க எவ்வளோக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு இருட்டில் வடை சுட்டுட்டு இருக்கிறேன். ஒன்றுமே வெந்துச்சா வேவலையும் தெரியல. இது கலர் நல்லா மாறிக்கிச்சு. பாருங்க நல்லா கலராக இருக்குது. பாருங்க எல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. இப்போ கீழே லைட்டு போகட்டி பூச்சான பூச்சி ஏகப்பட்டது வந்துருச்சு. அது கீழே உட்காந்து நம்ம வெளிச்சத்தில் வந்து ஃப்ரீயாக நல்லா ஜாலியாக சாப்பிட்லாம். கீழே போகலாம் வாங்க, நீங்களும் வாங்க, நல்லா சேர்ந்து நம்ம சாப்பிடுவோம்.
அடுப்பு எல்லாமே அமைச்சாச்சு.
ஆமாம்
மாடியாக இருக்கிறதுனால க்ளீனாக அமைச்சிட்டு தான் போனோம்.
அமைச்சர் இல்லைன்னா பறந்து போய் வேற எங்கேயோ பத்திக்கிச்சுன்னா அவ்வளவுதான்.
அண்ணா சார் கொடுங்க அண்ணா.
ஆமாம்,
நீ இறங்கிட்டு அப்படி தூக்கிக்கலாம்.
இல்ல, நான் அப்படியே இருக்கீங்க.
கடை அங்கே எங்க இறங்குவ?
பார்த்து பொறுமையாக இறங்குது, வச்சுட்டே இறங்கு.
இங்க பாருங்க நல்லா பருப்பு வடை மாதிரியே இருக்குது. டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம வடையில் நம்ம வடை எப்படி சுடுமோ அந்த வடை டேஸ்ட்டு அப்படியே நமக்கு கொடுக்குது. நல்லா இருக்குது. இது வந்து நம்ம மாவை நம்ம வந்து பொட்டுக்கடலை வந்து நம்ம பொடி பண்ணி போட்ட கடையும் கொஞ்சம் இந்த மாவு டேஸ்ட்டு மாதிரி நமக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வடை பருப்பு வந்து அது கொஞ்சம் மொறு மொறுப்பாக கிடைக்கும். இது மொறு மொறுப்பு இருக்குது, கொஞ்சம் அந்த மாவு தன்மை மாதிரி கிடைக்குது. இருந்தாலும் வடை வந்து செம டேஸ்ட் நல்லா இருக்குது. ஏன்னா
நல்லா இருக்கும்.
ம், அருமையா இருக்குண்ணா.
பாருங்க, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத அப்படியே அம்மாக்கு சர்வீஸ் பண்ணுறீங்க. Tata, bye, see you.
Okay, tata, bye, see you.